வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வேண்டியதற்கு படிகட்டி வேண்டாததை வடிகட்டும் எண்ணமே உள் மன அமைதிக்கு உரம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மோனங்களின் பெருமை யார் எவருக்கு முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும்? மோனமே அறிவினது அடி தளமாம் மிக விரிவு. எல்லை இல்லை, காலமில்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின்விளைவும் நீக்க கற்கும். மோனநிலை மறவாத கடமையாற்ற மென்மை, இன்பம், நிறைவு, வெற்றி, அமைதி உண்டாம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஆதிசங்கரர் சொல்லும்போது யோகத்தின் முக்கிய நுழைவாயில் மௌனம் என்று சொல்லி சொல்றாங்க. விவேகானந்தர் சொல்லும்போது நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்லி சொல்றாங்க. இன்னொரு கவிதை வரிகள்ல சொல்லும்போது பேசாதே கேள் ஏற்றுக்கொள், அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேசினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று சொல்லி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாட்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? வேண்டியதற்கு படிகட்டி வேண்டாததை வடிகட்டும் எண்ணமே உள் மன அமைதிக்கு உரம் என்று சாமிஜி சொல்லி சொல்றாங்க. நாம ஒரு வீடு கட்டிடம் கட்டுறோம், அதுல ஒரு மாடியோ ரெண்டு மாடியோ நமக்கு தேவைக்கு தகுந்தாற் போல படிக்கட்டி நாம பயன்படுத்தி வாழ்றது மனித இயல்பு. அப்போ தேவையான இடங்கள்ல நாம அந்த படியை பயன்படுத்தி நாம எந்த அளவுக்கு உயர்வாக போக முடியுமோ அந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறோம். நாம புரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய மூலாதாரம் அதுதான் இறைநிலை. அது அதனுடைய பூரணத்துவம் சுத்தவெளி. நம்முடைய மூலாதாரத்திற்கு களங்கங்கள் தான் நமக்கு அந்த இறைநிலை இணைப்போடு இணைப்ப இணைந்து வாழ்வதற்கான ஒரு தடை. அந்த சஞ்சித பிரார்த்த பதிவுகள் தான் நம்ம இறைநிலை இணைப்போடு இருந்து வாழ்வதற்கு சிரமங்களை கொடுத்து கொண்டிருப்பது அந்த சஞ்சித பிரார்த்த காரணங்கள் தான், அதில் உள்ள பதிவுகள் தான்.
இப்போ தொடர்ந்து அந்த பதிவுகள் மூலமாக நாம இந்த புவி வாழ்க்கையிலேயே இதையே சுற்றி சுற்றி அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் படைச்செயல்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு துன்பம் தரத்தக்க வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்திருக்கு. இந்த மனித பிறப்பு என்பது கிடைத்திருக்கிற பிறப்பு. முடிந்த அளவு நாம நம்முடைய பதிவை நீக்கிக் கொள்வதற்கான ஒரு சூழலை நாம் உருவாக்கி வாழும்போதுதான் அதுதான் நாம உயர்வு நிலைக்கான வழி. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். சுவாமி சொல்ற மாதிரி நம்முடைய மூலாதாரத்திலேயே நினைவு இல்லாம ஆக்னை துரியம் இறைநிலை இணைப்பு என்ற அந்த ஒரு உயர்வான நிலையில இறைநிலை இணைப்புடையே எப்போதும் நாம இருந்து கொண்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னா நம்மை நாம் இறையற்ற தன்மைக்கு மாற்றிக்கொள்ளணும். அவ்வப்போது நம் சூழல்ல குடும்பம், சுற்றம், ஓர் உலகில நாம தொடர்பு கொள்ளக்கூடிய அனைவரோடும் நாம முடிந்த அளவுக்கு ஆமா, சரி, இல்லை என்ற அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மை நாம் அமைதிப்படுத்திக் கொண்டு மற்றவர்களோடு நாம காப்பு வாழ்த்து என்ற அந்த இணக்கத்தோடு நம்ம வாழ்ந்து வரும்போது நாம நம்மளை முழுமைப்படுத்திக் கொள்ள முடியும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய கருமையத்திலிருந்து வெளியாகக்கூடிய அந்த சஞ்சித பிரார்த்த பதிவுகளை கைய நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு அந்த தற்சோதனை என்னமோ ஆசையா சினமா கவலையா என்ற அளவுல நாம வரக்கூடிய அத்தனை எண்ணங்களையும் தற்சோதனை செய்து செய்து நாம நீக்கிக் கொண்டு சாமி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அகத்தாய்வு, எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த நாளுல நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நான் யார் என்ற அந்த உணர்வோடு நாம வாழக்கூடிய அந்த நிலைதான் சிறப்பு. நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த நிலையில வாழும்போது நம்ம தெய்வீகப்படுத்தி கொண்டு தெய்வீக நிலையில இறைநிலை இணைப்போடு நாம வாழ முடியும். வரிகள் என்ன சொல்லுது? வேண்டியதற்கு படிக்கட்டு இறைநிலை இணைப்போடு இருப்பதற்கான ஒரு தற்சோதனை தவ வாழ்க்கை மௌனமாக மாற்றிக்கொண்டு வாழ வாழும்போது நம்மை நாம் இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொள்ளலாம். வேண்டாத அந்த பதிவுகள் தான் நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.